ரைட். இந்த விமான ஒளி படங்கள்ல நாங்கள் அடுத்தபடியே நாங்கள் பார்க்க போறோம் என்னன்னா இந்த அளவு திட்டங்கள். பொதுவாக இந்த விமான ஒளி படங்கள் பொறுத்த வரைக்கும் 1க்கு 40,000 என்ற அளவு திட்டம், அதே போல 1க்கு 20,000, 1க்கு 1000, 1க்கு 15,000, 1க்கு 25,000, 1க்கு 50,000 போன்ற பல்வேறு அளவு திட்டங்கள்ல இந்த விமான ஒளி படங்கள் இருக்குது. இதுதானே? ரைட். அந்த வகையில இந்த விமான ஒளி படங்கள்ல இருந்து நாங்க உண்மை தூரம் காண்றதா இருந்தால் அதை நாங்க எப்படி காண்றோம்னு சொல்லி அடுத்தது பார்ப்போம். அப்போ ஒரு விமான ஒளி படத்துல வந்து ஒரு உண்மை தூரத்தை நாங்க எப்படி காண்றது? இப்போ சாதாரணமாக எங்களுக்கு ஒரு 1க்கு 40,000 என்று சொல்லப்படுகின்ற ஒரு அளவு திட்டமாக இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஒரு சென்டிமீட்டர் வந்து 40,000 சென்டிமீட்டருக்கு சமனாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அப்போ எத்தனை போட்டாலும் உங்களுக்கு அலகு உங்களுக்கு தெரியும். இந்த விகிதம் என்று சொல்லப்படுறது இரண்டு சம கணியங்களை கொண்ட பெருமானங்களுக்கு இடையிலான தொடர்பு. அப்போ நாங்கள் சென்டிமீட்டர்டா சென்டிமீட்டர், மீட்டர்ண்டா மீட்டர், ஏதோ அவடத்தை நாங்கள் போடுவோம். அந்த வகையில் இந்த படங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் சென்டிமீட்டர் போடலாம். இப்போ ஒரு சென்டிமீட்டர் வந்தவங்களுக்கு 40,000 சென்டிமீட்டருக்கு சமன். அப்போ அந்த 40,000 சென்டிமீட்டர் நாங்கள் மீட்டராக மாற்றினோம் என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டர்ன்றது வந்து எங்களுக்கு 100 சென்டிமீட்டர், இது எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஒரு கிலோமீட்டர்ன்றது 1000 மீட்டர். அந்த அடிப்படையில் எங்களுக்கு 40,000 சென்டிமீட்டர் வரக்குள்ள அதை நாங்கள் மீட்டரா மாத்துறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா 100ஆல பிரிப்போம். அதாவது ரெண்டு சைவரங்களுக்கு வெட்டுப்பட்டுண்டா 400 மீட்டர். பிறகு இந்த 400 மீட்டரை வந்து ஒரு சென்டிமீட்டர் வந்தாங்களும் 400 மீட்டர் குறிக்கிறதாக இருக்கும் இந்த 1க்கு 40,000 என்று சொல்லப்படுகின்ற விமான ஒளி படங்கள்ல. அதே நேரம் எங்களுக்கு இந்த மீட்டர்ல இருக்கிறது நாங்கள் கிலோமீட்டருக்கு மாத்திராக இருந்தால் ஒரு சென்டிமீட்டர் வந்தங்களுக்கு 400 மீட்டர் வந்து 1000தால பிரிக்கலன்னு சொன்னால் 4ன் கீழ் 10 என்று சொல்லி வரும். 400ன் கீழ் 1000, ரெண்டு பூஜ்ஜியத்தையும் பெற்றோம். அப்போ 4ன் கீழ் 10. மேலும் இது நாங்கள் சுருக்கக்குள்ள 2ன் கீழ் 5 கிலோமீட்டர் என்று சொல்லி எங்களுக்கு இந்த அளவு வந்து எங்களுக்கு வரும். சரிதானே? ரைட். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட என்ன ஒரு சென்டிமீட்டரானது 5இல் 2 கிலோமீட்டர், 5இல் 2 கிலோமீட்டர் கொண்டதாக இந்த இது இருக்கு.
சரிதானே? ரைட். அதே நேரம் இந்த விமான ஒளிப்படத்துல வந்து எங்களுக்கு அங்குலத்துல அந்த அளவுகள் கேட்கப்பட்டால், அங்குலத்துல இந்த அளவீடுகள் தொடர்பாக கேட்கப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அப்போ ஒரு ஒரு விமான ஒளிப்படத்துல ஒரு அங்குலம் வந்து அவ்வளவு எத்தனை நீளம், ஒரு அங்குலம் வந்து எத்தனை மைல குறிக்குதுன்றதை நாங்கள் பார்த்தோம் என்றால், ஒரு அங்குலம் வந்தங்களுக்கு அதே விஷயத்தை நாங்கள் இதுல போடுறோம். ஒரு அங்குலம் ஈக்குவல் 40,000 அங்குலம். அப்ப நாங்க இதை வந்து அங்குலத்தை மைலுக்கு மாத்திரம்னா உங்களுக்கு தெரியும் 63,360 போட்டு சுருக்கணும். சுருக்க குளங்களுக்கு கிட்டத்தட்ட 0.63 மைல்கள் வந்து ஒரு ஒரு அங்குலமாக எங்களுக்கு இந்த அளவு திட்டத்துக்குள்ள இருக்கு. அதுல அங்குல அளவு திட்டத்துக்குள்ள வரும். சரிதானே? ஒரு அங்குலம் வந்து 0.631 மைல். அப்போ இங்க எங்களுக்கு சென்டிமீட்டர்ல வரக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு சென்டிமீட்டர் வந்து கிட்டத்தட்ட 5ல் 2. அப்போ 5ல் 2 என்றால் 20 5ஆல பிரிக்கணும் என்றால் இன்னும் நாங்கள் அதை பிரிக்க எடுத்தோம்டா 0.4 கிலோமீட்டர் ரெண்டு வரும். அப்ப எங்களுக்கு கிலோமீட்டர்ல நாங்கள் இதில் உண்மையானது பெருக்கோணமாக இருந்தால் இந்த விமானப்படத்தினுடைய அந்த அம்சத்தினுடைய நீளம் தர கிலோமீட்டர் அளவு கிடைக்கணுமா இருந்தால் 0.4ஆல பெருக்கி விட்டோம் என்றால் உண்மை நீளம் கிடைக்கும். அப்ப இது ஒன்று. ஒரு சென்டிமீட்டர் வந்து 0.4 கிலோமீட்டர். அதே போல ஒரு அங்குலம் வந்து 0.631 மைல். இந்த ரெண்டு தொடரும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு உண்மை நீளம் காண சொல்லி கேட்டாங்கன்றால் கிலோமீட்டர் சென்டிமீட்டர்ல இருந்து நாங்கள் காண வழிக்கிட்டால் கிலோமீட்டருக்கு காண வழிக்கிட்டால் உங்களுக்கு 0.4 அளவு இருக்கும். அதே போல அங்குலத்திலிருந்து மைல்ல காண சொல்லி வழிக்கிட்டால் எங்களுக்கு நாங்கள் 0.63ஆல பெருக்கணும். இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உண்மை நீளம் காண சொல்லி வந்து என்று சொன்னால் சென்டிமீட்டர்ல அளந்து போட்டு 0.4ஆல பெருக்கினீர்கள் என்றாலும் சரி, கிலோமீட்டர்ல காண சொல்லி. அதே போல உண்மை நீளம் மைல்ல காண சொன்னாங்க என்றால் அங்குலத்தில் அளந்து போட்டு 0.63ஆல பெருக்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இது ரெண்டு வரும். அடுத்தது எங்களுக்கு இந்த உண்மை பரப்பு காண்றது எப்படி? இது வழமையாக எங்களுக்கு மேலும் பார்த்திருப்போம். இந்த படத்துல உண்மை பரப்பு காண குளங்களுக்கு உண்மை நீளம் தர உண்மை அகலம். அப்போ உண்மை பரப்புங்களுக்கு இதுல என்னத்துல மைல தரப்படுமாக இருந்த அந்த அளவோட மைல காண சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க விமான படத்தினுடைய உண்மை நீளத்தை காணக்குள்ள 0.63 பிரிக்கி ரெண்டு பக்கம் 6 3 பிரிக்கித்து வார விடை தான் எங்களுக்கு மொத்தம் இதாக இருக்கும். அல்லது இன்னொரு வகையில நாங்கள் அதை பார்க்க போனோம்னு சொன்னால், அப்ப இந்த விடயத்தை நாங்க இன்னொரு முறையில பார்க்க போனோம் என்றால் விமான படத்தினுடைய நீளம் தர விமான படத்தினுடைய அகலம் தர 0.397 சதுர மைலால பெருக்கணும். சரிதானே? அப்போ 0.397 சதுர மைலால நாங்கள் அதை பெருக்கணும். அப்ப இதையும் ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? அப்ப இதுல ஏதாவது சிக்கல் யாருக்கும் இருக்குதா? அடுத்தபடி இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த படத்தினுடைய இப்போ இதுல நாங்கள் பரப்பு இதோட சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்த்தோம். இப்போ நாங்கள் பரப்போட சம்பந்தப்பட்ட சாரி இதுல ஸ்கேலை வந்து சரிதானே, ஸ்கேலை வந்து நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிற ஒரு விமான ஒளிப்படம் ஒன்று வரக்குள்ள ஸ்கேலை வந்து எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறன்றத பார்க்க போறோம். சரிதானே? அப்போ விமான ஒளி படங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதனுடைய ஸ்கேல் வந்து சரிதானே, ஸ்கேல் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பார்ப்போம். மற்ற அந்த டவுட்டுகள் கேட்கக்குள்ள நான் ஒரு சந்தர்ப்பம் ஒன்று தரக்குள்ள அந்த சந்தர்ப்பத்துக்குள்ள கொஞ்சம் கேளுங்க. பிறகு நாங்கள் வேறொரு விஷயத்துக்குள்ள போகக்குள்ள அதுக்குள்ள கேட்டேன் என்றால் அந்த விஷயமும் பார்க்க மாட்டோம், மற்றதும் பார்க்க மாட்டோம். ஒரு டைம் ஒன்று தரக்குள்ள அந்த நேரத்தில் கேளுங்க. உங்களுக்கு ஸ்டார் டைமுக்குள்ள உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கையை உயர்த்தி போட்டு நீங்கள் அந்த டவுட்டை கேட்டீங்கன்னா அந்த நேரத்தில் அவடத்திலே கிளியர் பண்ணி கொண்டு போவேன். ரைட், இது இருக்கா பார்ப்போம். அப்போ இந்த அளவு திட்டம் காண்றது விமான ஒளிப்படங்கள்ல அடுத்த விஷயம் அளவு திட்டம் காண்றது அப்படி. விமான ஒளிப்படம் ஒன்று தந்தால் அந்த விமான ஒளிப்படத்துல நாங்கள் அளவு திட்டம் காண்றோம் அப்படின்னு சொன்னால் அதில் எங்களுக்கு அளவு திட்டத்துக்கு ஒரு சமன்பாடு தரப்படுதுன்னா ஸ்கேல் சமன் எஃப்இன் கீழ் ஹெச், எஃப்இன் கீழ் அளவு திட்டம் வந்து எஃப்இன் கீழ் ஹெச். அப்போ எஃப் சொல்றது என்னன்னு பார்த்தோம்னா புவி மைய நீளம், புவி மைய நீளம், அதாவது போக்கல் லென்த் சொல்லி சொல்லுவோம். கமராவினுடைய புவி மைய நீளம் போக்கல் லென்த். அதே போல் ஹெச்ன்னு சொல்றது குத்துயரம், அந்த இடத்துல இருந்தான குத்துயரத்தை நாங்க எஃப்எல் சொல்லி சொல்லுவோம். சரிதானே? அப்ப இந்த சமன்பாடை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. புவி மைய நீளத்தின் மேல் சாரி நீளத்தின் கீழ் குத்துயரம், இதுதான் அந்த சமன்பாடு.
விளங்குதானே எல்லாருக்கும்? ரைட், இதான் சமன்பாடா. அளவு திட்டம் வந்து குவிமைய நீளத்தின் கீழ் குத்தியரம். ரைட், இப்போ நாங்கள் எப்படி இந்த அளவு திட்டம் மூன்று மாறிகள் இருக்குது. அளவு திட்டம் ஒரு மாறி, குவிமைய நீளம் ஒரு மாறி, குத்துயரம் ஒரு மாறி. இப்போ மூன்று மாறியில எங்களுக்கு ரெண்டு தந்துட்டு மூன்றாவது கேட்பாங்க. அப்போ இது ரெண்டையும் தந்தத்தை என்ன செய்வாங்கன்னா அளவு திட்டம் கேட்பாங்க. அப்ப எப்படி நாங்கள் அந்த அளவு திட்டத்தை கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம். ரைட், அப்போ பாருங்க ஒரு கேள்வி உண்டு. விமான ஒளிப்படத்தின் குவி மையம் வந்து 15.2 சென்டிமீட்டர். 15.2 சென்டிமீட்டர். விமானத்தின் உயரம் 760 மீட்டர். 760 மீட்டர். இது வந்து 15.2 மீட்டர். அப்போ இங்கே வந்து எங்களுக்கு ஒரு தரவுகள் தரப்பட்டிருக்கு. தரவுகள் தந்தால் முதலாவது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும் என்றால் தரப்படுற தரவை வந்து எங்களுக்கு அலகுகள் வந்து ஒன்றாக இருக்கணும். அது முக்கியமானது. ஒரே சேம் யூனிட்ல வந்து இருக்கிறதுக்கு நாங்கள் செய்தோம். கணக்குகள் வந்தால் செய்ய வேண்டிய விஷயம் உண்டு. முதலாவது தான். அந்த அலகு வந்தப்பையும் பெரும்பாலும் அந்த சிறிய அலகுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அப்போ இதில் வந்து 15.2 சென்டிமீட்டர்னு சொல்லப்படுறது சென்டிமீட்டர் வந்து சிறிய அலகா இருக்குது, மீட்டர் தரப்படி. அப்போ நாங்கள் சென்டிமீட்டர் என்ன செய்யணும்? சென்டிமீட்டர்ல இருக்குது. மற்ற மீட்டர் என்ன செய்யணும்? சென்டிமீட்டருக்கு மாற்றணும். உதாரணமாக இதில் பார்த்தோம்னா 760 மீட்டர் இருக்குது. இதை நாங்கள் கன்வெர்ட் பண்ணணும் சென்டிமீட்டருக்கு. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு மீட்டர் வந்து எத்தனை? 100 சென்டிமீட்டருக்கு சமன். அப்போ 760 தர 100 76,000 சென்டிமீட்டர் வருது உயரம். அப்போ நாங்கள் உயரத்தை என்ன செய்துட்டோம்? சென்டிமீட்டருக்குள்ள மாற்றி எடுத்துட்டோம். அப்போ இந்த வேலையை நாங்கள் என்ன செய்யணும் என்றால் செய்யணும். பாருங்க, எங்களுக்கு இந்த தரவுகள் வந்து தரக்குள்ள வந்து குவி மையத்தை வந்து சென்டிமீட்டர்ல தராங்க, உயரத்தை வந்து மீட்டர்ல தராங்க. அப்போ இதுல வந்து ரெண்டும் வந்து சேம் யூனிட்ல இல்லை. சேம் யூனிட்டுக்கு நாங்கள் மாற்றி எடுக்கிறோம். 76,000 சென்டிமீட்டர், அது 15.2 சென்டிமீட்டர்.
ரைட், இப்போ நாங்கள் அளவு திட்டத்துக்கு போவோம். ரெண்டை மாத்திரத்துக்கு பிறகு குவிமைய நீளம் வந்து எங்களுக்கு 15.2 சென்டிமீட்டர், குத்தியரம் வந்து 76,000 சென்டிமீட்டர். அப்போ நாங்கள் இந்த அளவு திட்டத்தை நாங்கள் சுருக்குவோமாக இருந்தால் சரிதானே? அப்போ 15.2 வந்து நாங்கள் கல்குலேட்டர் எடுக்கிறேன். இப்படி பார்க்கணும், இதை பிரிக்கணுமெண்டா ஈஸியா இப்படி மாறி பிரிங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக வருமா? 7600, சாரி 76,000 அரண 15.2 பிரிச்சு ரெண்டு 5000 என்று வரும். இப்போ கீழே வாரது 5000. அப்போ 1க்கு 5000 இந்த படத்தினுடைய அளவு திட்டம். விளங்கித்தா பிரிக்கிறது? இப்படி போட்டு பிரிக்காம கால்குலேட்டரில் செய்யக்குள்ள அல்லது செய்யக்குள்ள கீழே இருக்கிற வருமானத்தை மேலேக்கு தலை பிரியுங்க. பிரிக்க ரெண்டாங்க தான் உங்களுக்கு வரும் 1க்கு 5000 சொல்லி உங்களுக்கு வரும். அப்போ எங்களுக்கு ஒன்றுங்கள் 5000, ஆகவே சாரி 1க்கு 5000, 1க்கு 5000. அளவு திட்டம் வந்து உங்களுக்கு 1க்கு 5000. இப்போ அதே இதை நாங்கள் இதே அளவு திட்டத்தில் வந்து என்ன செய்யலாம் என்றால் மாறி எங்களுக்கு உயரம் கூட சில வழியில கேட்பாங்க. ரெண்டு மாறியை தந்து மூன்றாவது மாறியாக இருக்கின்ற உயரத்தை கேட்கலாம். கேட்டாலும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. அளவு திட்டம்ன்ற எழுதக்குள்ளங்களுக்கு தெரியும் 1ங்கள் 5000 என்று எழுதணும். 7 15 2ங்கள் உயரம். அப்புறம் அந்த உயரம் அங்கே போக வேறு மாறி பெருக்குவார். உயரம் எங்களுக்கு 760 மீட்டர் ரெண்டு வரும். சரிதானே? இப்போ இந்த கேள்வியை பாருங்க. விமான ஒளிப்படத்தின் குவி மையம் 15.2 சென்டிமீட்டர், உயரம் பந்தங்களுக்கு 760 மீட்டர். இப்படி வரும் பொழுது நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் இந்த அலகு மீட்டருக்கு இருக்கிறத சென்டிமீட்டருக்கு மாற்றுவோம். அதான் நாங்கள் 76,000 மாற்றிருக்கிறோம். ஆகவே அளவு திட்டம் வந்து 15 2 கீழ் 76,000, அந்த வகையில் அளவு திட்டம் 1 கீழ் 5000 சொல்லி எங்களுக்கு வரும். ஸ்கிரீன் வந்து ஒருத்தருக்கும் தெரியாமல் இருக்குதா? ரெண்டு பேருக்கு ஸ்கிரீன் தெரியலன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இந்த ஸ்க்ரீன் பிரச்சனை இருக்கிறாக்களுக்கு ஸ்க்ரீன் தெரியுது, மற்றாக்களுக்கு தயவு செய்து ஒன்று சொல்றேன் என்னன்னு சொன்னால், ஸ்க்ரீன் வந்து உங்களோட தான் பிரச்சனை இருக்கு. நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருக்கா கேளுங்க, சரிதானே? இப்போ எனக்கிட்ட மட்டும் நீங்க இதுல வந்து இப்போ நான் அடிக்கடி சொல்ற விஷயம் இதுதான், எல்லாருக்கும் தெரியுது, உங்களுக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியலன்னு சொன்னால் அது உங்களோட நெட்வொர்க் ப்ராப்ளம் அல்லது உங்களோட டிவைஸ் பிரச்சனை அல்லது உங்களோட டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏதோ உண்டு. அப்போ அதை நீங்கள் தான் வந்து கிளியர் பண்ணணும். அதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யாருக்கிட்டையா கேளுங்க, உங்களோட ஃபோனை வந்து பாருங்க, உங்களோட இன்டர்நெட் ஸ்பீட்டாக இருக்கான்றதை உறுதிப்படுத்துங்க, சரிதானே? அப்படி சொல்லிட்டு நீங்கள் எனக்கிட்ட வந்து இங்கே ஸ்க்ரீன் வருதில்லை வருதில்லைன்னு சொல்லி எனக்கிட்ட முறைப்படுத்திக்க கூடாது. அப்போ அது உங்களோட பிரச்சனை, உங்களோட டெக்னிக்கல் பிரச்சனை. அப்போ அதை நீங்கள் தான் கிளியர் பண்ணிக்கொள்ளணும், சரிதானே? ரைட். அப்போ இந்த உயரம், ஃபோக்கல் லென்த், குவிமையம், அதே நேரம் இதனுடைய அளவு திட்டம், இந்த விடயங்களையும் பார்த்தோம். அதே போல எங்களுக்கு இதுல ஒரு அளவு திட்டம் தரப்பட்டிருந்ததுன்னா அந்த தரப்பட்ட அளவு திட்டத்திலிருந்து நாங்கள் எப்படி அந்த விமான ஒளி படத்தினுடைய உண்மையான நீளத்தை, உண்மையான அகலத்தை, உண்மையான பரப்பை காண்ற தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் இதுக்குள்ள பார்த்துருக்கிறோம். ரைட். இப்போ இந்த பார்த்த விடயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது இப்போதைக்கு சிக்கல் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம்.